புதிய நகர்விற்கான படைகளின் முன்னணி காவல் நிலைகள் புளியங்குளத்தை நோக்கியிருக்க, பின்னணி பகுதியான பீரங்கி மற்றும் மோட்டார் நிலைகள் மீதும் அதனைச் சூழவிருந்த பாதுகாப்பரண்கள் மீதும் இருபத்தி நான்காம் திகதி முன்னிரவு புலிகள் ஊடுருவி தாக்குதலை மேற்கொண்டார்கள்.
எங்க எரியுதுன்னு சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஆனந்த் காடி யோகா ஆனந்த் என்ன மாதிரி யோகா? ஓ என்ன மாதிரி இறங்க இல்லையாவா?
தாண்டிக்குளத்தில் முன்பு அடி வாங்கிய அதே ஐம்பத்தி ஐந்தாவது பிரிகேட் விசேட அணியே இம்முறையும் தாக்குதலுக்கு உள்ளானது. படையினரின் நிலைகளுக்குள் புகுந்து தேடியளிப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டிருந்த புலிகளின் தாக்குதலால் இராணுவ அணிகள் பிளவுபட தமது நிலைகளை விட்டு நாலாபுறமும் படையினர் சிதறியோடினர்.
அக்கா அந்த பின்ன பாருங்க.
இங்க நீங்கள் சார்.
அப்படித்தான் பாக்குறாங்க அத்தான் நீங்க. அங்க அருந்ததுக்கா பாக்குறேன், அருந்ததுக்கா பாக்குறேன்.
ஆமடி படிக்கிறதா?
ஓ
அம்மா முழுக்க வெட்டையில விழுந்து
பின்னுக்கு மாத்திரம் குர்ராணி வந்துருவேன்.
கிடங்கு பத்தி நாங்க கொண்டு நடக்கிறோம்.
பின்னுக்கு பாருங்கடி வா, பின்னுக்கு பாடலாம். இந்த பின்னுக்கு இந்த சைட்டுக்கு பா.
ஓமந்தை பகுதியில் இருந்து படையினரின் ஆயுத களஞ்சியம் ஒன்றும் தாக்குதலில் பெரும் தீச்சுவாலை விட்டு எரிந்து நாசமானது.
யாழ்ப்பாணம், வன்னி, முல்லை, மன்னார் மாவட்டங்களில் பேரெழுச்சி ததும்பும் நிகழ்வுகள் இடம்பெற்றன. தமிழீழ மாணவர் சமூகத்தின் எழுச்சியை இந்நாள் உலகத்திற்கு எடுத்தியம்புவதாக அமைந்திருந்தது.
நாங்கள் நினைத்தோம் சிங்களவர் கொஞ்சம் திருந்திக் கொண்டு வருகிறார்கள். நாங்கள் எண்ணினோம் சிங்கள தேசத்தில் கொஞ்சம் மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எண்ணினோம் இந்த நீண்ட கால போரின் விளைவாக சிங்களவருடைய ஆட்சி அமைப்பாளருடைய மனங்களிலே ஒரு கழிவிறக்கம், ஒரு பரிகாரம் தேடக்கூடிய ஒரு பாங்கு கொஞ்சமாவது உருவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வீதிகள் அமைத்தோம், கட்டிடங்கள் கட்டுகிறோம், புதிய வாழ்வை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே எதிரியானவன் சொல்லுகிறான் மிக தெளிவாக, அப்படி ஒன்று நடக்கவில்லை. எங்கள் அன்புக்குரியவர்களே, இந்த தேசத்தில் போர் இன்னும் முடியவில்லை, அல்லது போராட்டம் என்று சொல்லலாம், போராட்டம் இன்னும் முடியவில்லை.